அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாயா. இன்னைக்கு நம்ம பார்க்க போற jathagam வந்து லக்ன சந்தியில பிறந்த jathagam. அதாவது பார்த்தீங்கன்னா சிம்ம லக்னம் 1 டிகிரின்னு போட்டிருக்குது. ஒரு 2 நிமிஷம் முன்னாடி பிறந்தா கடக லக்னமாக கூட இருந்திருக்கலாம். இந்த லக்னத்தை மெயினாக கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு இதுலையும் அரசு வேலை கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு 2 காரணத்துக்காண்டி என்னை கான்டாக்ட் பண்ணாரு. jathagam வந்துகிட்டு இருக்குது. சிம்ம லக்னம் 1 டிகிரி, 2ஆம் இடத்துல வந்து செவ்வாய் ராகு, 5ஆம் இடத்துல புதன் சுக்கிரன், 6ஆம் இடத்துல குரு நீச்சம், உடன் வந்து சூரியன், 8ஆம் இடத்துல சந்திரன் கேது சனி. இதுதான் jathagam. நான் வந்து சில குணபாவங்களை பார்த்தீங்கன்னா இப்போ 28 வயசு ஆகுது, கல்யாணம்லாம் முடியல. கல்யாணம் முடிஞ்சால் எந்த வருஷம் கல்யாணம் முடிஞ்சது, குழந்தை வந்து பிறந்தா முத குழந்தை என்ன குழந்தை, எப்போ பிறந்தது, இதெல்லாம் வச்சு கொஞ்சம் லக்னத்தை தீர்மானிக்க முடியும். ஆனால் கல்யாணம்லாம் முடியாத ஒரு நபர் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஜாதகத்தில் 12ஆம் இடம் வந்து கூடுதல் சுபத்துவமாக இருக்கும். அப்போ வந்து பிறந்த ஊரில் இருக்க முடியாது. அதுக்கு வந்து சில திசாபுத்திகள் அடிப்படையும் காரணம். அதை வச்சு வந்து இப்போதைக்கு கணிக்க முடியாது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சிம்ம லக்ன குணமான அடுத்தவங்களை அதிகாரம் செலுத்தணும் இந்த மாதிரி எண்ணங்கள் இருக்குதா, இல்லை கடக லக்ன குணமான அடுத்தவங்களை வந்து அரவணைச்சு போகிற குணமாக இருக்குதுன்னு பார்த்தா ஒரு லக்ன சந்தியில் பிறந்ததுனால எனக்கு 2 குணமுமே இருக்குதுங்க. அப்போ அதுலேயும் வந்து லக்னத்தை வந்து தெளிவாக கணக்கிட முடியல. இப்போ குடும்பம் அமைகிறதுனா கல்யாணம் குழந்தை இதெல்லாம் வச்சு கணிக்க முடியாத அமைப்புகளில் இருக்கார். அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா வந்து இறந்துட்டாங்கங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னார். அப்போ அப்பா இறந்த டேட்டை சொல்லுங்கன்னு சொல்லி அப்பா இறந்த டேட்டை பார்த்தீங்கன்னா கரெக்டாக பார்த்தீங்கன்னா கேது திசையில் குரு புத்தியில் வந்து அப்பா இறந்துருக்காரு. கேது திசையில் குரு புத்தியில் அப்பா இறந்துறதா இருந்ததுன்னா ஒருவேளை இவர் வந்து சிம்ம லக்னமாக இருந்தால் குரு வந்து 6ஆம் இடத்துல உட்காந்துருப்பாரு, கேது வந்து 8ஆம் இடத்துல உட்காந்துருப்பாரு. 8ஆம் இடங்கிறது வந்து எப்படின்னா வந்து நம்மளுக்கு வந்து ஆயுள் ஸ்தானமும் அதுதான். அதே மாதிரி அட்டமாதிபதி அவர் தான், உயிரை எடுக்கிறவரும் அவர் தான். அந்த மாதிரி இந்த மாதிரி அட்டம ஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கிற கிரகம் இவர் வேற பார்த்தீங்கன்னா சிம்ம லக்னங்கச்சில இவங்களுக்கு மாரகாதிபதியும் வந்து அந்த அட்டமஸ்தானம் 8ஆம் வீடு கனெக்ட் வரும். 3 8 வந்து மாரகஸ்தானம்ல சிம்ம லக்னத்துக்கு. அதன் அடிப்படையில் வந்து அந்த 8ஆம் வீட்டில் உள்ள கிரகங்கள் நமக்கு தான் மரணத்தை கொடுப்பாங்க அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. அவங்க எந்த கிரகத்தோட தொடர்புல இருக்காங்களோ அதோட காரகத்தையும் வந்து அவங்க எடுக்கக்கூடிய அமைப்புகள்ல தான் இருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கேது 8ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்காரு, கேது திசையில குரு புத்தி. இந்த 8 6 கனெக்ட் வந்துடுச்சு பாருங்க. 8ஆம் இடத்துல உள்ள கேது அவர் வந்து குரு மாதிரியே செயல்படக்கூடிய, இருக்கிற வீடு மாதிரியே செயல்படக்கூடியவர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சேர்ற அதிபதி மாதிரி செயல்படக்கூடியவர். பார்த்தீங்கன்னா விரையாதிபதி கூடயும் 6ஆம் அதிபதியும் கூட தான் சேர்ந்திருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குரு அவர் 6ஆம் வீட்டிலேயே உட்கார்ந்துருக்காரு. இப்போ என்ன நடக்குதுன்னா 8ஆம் வீட்டில் உள்ள கேதுவோட திசையில 8ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல இருந்து புத்தி நடத்துறாரு. இந்த 8 6 கனெக்ட் எப்படி கனெக்ட் ஆகுது பாருங்க. இந்த இடத்துல வந்து கடுமையான மன உளைச்சல் அவர் இருக்கணும் அப்படிங்கிற அடிப்படையிலையும் குரு வந்து சூரியன் கூட நெருக்கமாக இணைஞ்சிருக்கிறதுனால சூரியன் வந்து தந்தை காரகன் இல்லையா, அந்த தந்தை காரகனோட வந்து இழப்பை வந்து அங்கே உறுதி செஞ்சுட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். 9ஆம் வீட்டில் வந்து செவ்வாயோட பார்வை, 9ஆம் அதிபதி வந்து செவ்வாய் வந்து ராகுவோட இணைஞ்சு கடுமையான பாவத்துவம். இந்த மாதிரி அடிப்படையை வச்சு பார்க்கும்போது தகப்பன் வந்து இத்தனை வயசு வரைக்கும் தான் அனுமதிச்சிருக்கு. தகப்பன் வந்து இறந்த அந்த காலகட்டம் கரெக்டாக அந்த 6 8 கனெக்ஷனை வச்சு நான் கண்டுபிடிச்சிட்டாங்க. ஒரு சிம்ம லக்னமாக தான் பிறந்திருப்பாருன்னு சொல்லிட்டு நீங்கள் சிம்ம லக்னம் தான் அப்படிங்கிறத வந்து தெளிவுபடுத்திட்டேன். அரசு வேலை கேட்டார். அதுக்கப்புறம் இவர் படிப்புக்கு வந்துடும். இவர் என்ன படிச்சிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோமொபைலில் தான் வந்து இன்ஜினியர் துறையை வந்து படிச்சிருக்காரு. என்ன காரணம்? செவ்வாய் தான் வந்து குருவோட தொடர்புல வந்து குருவோட பார்வையில் சுபத்துவம், அதே நேரத்தில் ராகுவோட இணைஞ்சி சனியோட பார்வையில் இப்படி பாவத்துவமாகவும் இருக்கிறதுனால மருத்துவத்துறை இல்லை. செவ்வாய் பாதிப்படைஞ்சிடுச்சார்ல, அப்போ வந்து இன்ஜினியரிங் துறைக்கு போயிருக்காரு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஆட்டோமொபைல்னு சொல்லக்கூடிய சனியோட துறைகள் அங்கே வந்திருந்தது. சனி வந்து கேதுவோட இணைஞ்சு சூட்சம வலுவோட வீடு கொடுத்த குரு கிட்ட பரிவர்த்தனை இந்த மாதிரி அமைப்புகள் சனி ஓரளவு வலுவோட இருந்த jathagam தான். அதனால சனி செவ்வாயோட இணைவுல பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து ஆட்டோமொபைல் துறை வந்துடுச்சு. அதே நேரத்தில் புதன் 9 டிகிரி, சுக்கிரன் 11 டிகிரி. இந்த புதனுடைய இது வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் விஷயம் உள்ள வந்துடணும்ல, அப்போ வந்து கம்ப்யூட்டர்ல டிசைன் பண்ற ஒர்க்ல வந்து இவர் ஆட்டோமொபைல் துறையில வந்து வேலை பார்த்துருக்காரு. இப்போ வந்து இவர் கேட்டது வந்து அரசு வேலை கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பா கிடைக்கும். அரசு வேலை ஏன் கிடைக்காது? சிம்ம வீட்டுக்கு எந்த பாவிகள் தொடர்பு இல்லை. அதே நேரத்தில் சிம்மாதிபதி வந்து குரு 4 டிகிரி, சூரியன் 1 டிகிரி, 3 டிகிரி வந்து குருவை வந்து அஸ்தங்கப்படுத்துறதுனால இந்த இடத்துல வந்து சிம்மாதிபதி வந்து வலுவோட சூரியன் இருக்கிறதுனால கண்டிப்பா அரசு வேலை உண்டு. ரயில்வே துறை கிடைக்குமான்னு கேட்டாரு. 12ஆம் இடம் நான் சொன்ன மாதிரி வந்து அதிக சுபத்துவமா இருக்கிறதுனால வெளி மாவட்டத்தில் தாராளமாக வேலை கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. இந்த ரயில்வே துறைக்கு வந்து செவ்வாய் சனி வந்து சுபத்துவமா இருக்கணும், செவ்வாய் சுபத்துவமா இருக்கணும், சனி வந்து இரண்டாம் நிலையில ஓரளவாவது வலுவோட இருக்கணும். குருவோட வீட்டில் இருக்காரு, சூட்சம வலுவில் இருக்காரு, பரிவர்த்தனையில இருக்காரு. செவ்வாய் வந்து நேரடியாக குருவோட பார்வையிலே இருக்காரு. அதிக சுபத்துவமா இருந்ததுன்னா செவ்வாயோட மருத்துவம் வந்துடும். இல்லை அப்படிங்கிற இரண்டாம் நிலையான இந்த மாதிரி பணிகள்லாம் வந்து ரயில்வே துறையிலலாம் வேலை பார்க்கக்கூடிய ஒரு நல்ல jathagam தான். கண்டிப்பாக அந்த வேலையெல்லாம் வந்து இவருக்கு கொடுக்கக்கூடிய அமைப்புகள்லாம் தான் இருக்குது. ராசிக்கு 7ஆம் இடம் கடுமையாக பாதிச்சிருக்கிறதுனால லேட் மேரேஜ் தான் சொன்னேன். புதன் சுபத்துவமாக இருக்கிறதுனால இவருக்கே ஜோதிட அறிவுலாம் இருக்குது. அவர் நானே கணிச்சிட்டாங்க. ராசிக்கு 7ஆம் இடம் கடுமையாக பாவத்துவமாக இருக்கிறதுனால லேட் மேரேஜ் அப்படிங்கிற அமைப்பை வந்து நானே கணிச்சிட்டேன். ஒரு 31 வயசுல தான் கல்யாணம் ஆகும். அந்த மாதிரி அமைப்பு வந்து நானே கணிச்சிட்டேன். இந்த லக்ன ரீதியான பிரச்சனைகள் வந்து எனக்கு கொஞ்சம் கணிக்க முடியல, அதனால எந்த லக்னமாக இருக்கும் அப்படின்னு ஒரு டவுட்டுக்கு தாங்க நான் அடித்தேன் அப்படின்னாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவரோட ஜாதகத்தில் வந்து லக்னத்தை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு அவரோட தகப்பனார் மறைவை வச்சு தெளிவாக வந்து கண்டுபிடிச்சாச்சு. இதே மாதிரி இன்னொரு நாள் ஒரு நல்ல ஜாதகத்தோட வந்து நான் மீட் பண்ணுறேங்க. ஓம் நமச்சிவாயா.